அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் தேவனுடைய பிரசன்னம் உங்களை நிரப்ப உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். என்னுடைய நண்பர் ஒருவர் தன்னுடைய அலுவலகத்தை விட்டு வெளியே வரும்போது அவர் யோசிப்பாராம், அப்பா இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் போராட்டம் வந்தது, ஆனால் ஆண்டவர் மட்டும் என் கூட இல்லைன்னா என்னுடைய லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனையை நான் சந்திச்சிருக்கணும், ஆண்டவர் மட்டும் என் கூட இல்லைன்னா இன்றைக்கி நான் வேலையவே முடிச்சிருக்க முடியாது, ஆண்டவர் என் கூட இருந்ததுனால தான் இவ்வளோ அற்புதமாக என்னை நடத்தி காப்பாற்றி வருகிறார், அவருக்கு நன்றி என்று சொல்லி வெளியே வருவாராம். தேவனுடைய பிள்ளைகளே, இதை யோசிக்கிற போது ஒரு அருமையான வார்த்தை ஞாபகத்துக்கு வருகிறது. ஆகாய் தீர்க்கதரிசன புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படுகிற போது நான் உங்களோட உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படியே என் ஆவியானவரும் உங்கள் நடுவில் நிலை கொண்டிருப்பார், பயப்படாதேயுங்கள். யோசுவாவுக்கும் செருபாபேலுக்கும் சொல்லப்படுகிற இந்த வார்த்தை இந்த காலை நேரத்திலே நம்மையும் உற்சாகப்படுத்துகிறது. என் ஆவியானவரும் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருப்பார். இன்னைக்கு நீங்க எத்தனையோ பிரச்சனைகளுக்குள்ள, எத்தனையோ போராட்டங்களுக்குள்ள, தொழிலுக்குள்ள, படிப்புக்குள்ள, உங்கள் குடும்ப சூழ்நிலைக்குள்ள நீங்கள் கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். ஒருவேளை தண்ணீரை கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம், ஆறுகளை கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம், அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைக்குள்ளே கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். ஆனால் கர்த்தர் கூட இருப்பார். அவன் சொன்னாரு, என் ஆவியானவரும் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருப்பார், பயப்படாதிருங்கள். அல்லேலூயா. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ள ஒரு நம்பிக்கை, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். இதை தாவீது அடிக்கடி கன்ஃபஸ் பண்ணுவார். இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் கூட, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், ஆகையால் நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை நடத்தி கொண்டு செல்வார். நான் ஒருவேளை நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். காரணம், தேவன் என்னோடு கூட இருக்கிறார். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்வார். தேவனுடைய பிள்ளைகளே, நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தில் வாசிக்கும்போது, மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்பின போது கர்த்தர் நமது பட்சத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பட்சத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் உயிரோடு விழுங்கியிருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருக்கு. எங்கே பார்த்தாலும் குடும்பத்தை சுற்றிலும், வேலை ஸ்தலத்தை சுற்றிலும், படிப்பை சுற்றிலும் ஏராளமான போராட்டங்களை சந்தித்து கொண்டே வருகிறார்கள். ஊழியங்களை சுற்றிலும் கூட நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனால் இவைகளின் மத்தியிலே நாம் அதையெல்லாம் முடித்து தூங்கி எழுந்து காலையில் தேவனை தேடுகிறது ஒரு மிகப்பெரிய கிருபை. சொல்ல வேண்டுமானால் ஆவியானவர் கூட இருக்கிறதினால், ஆவியானவர் கூட இருந்து நடத்துகிறதினால். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், செருபாபேலே யோசுவாவை பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், என் ஆவியானவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். என் ஆவியானவர் உங்களை நடத்துவார். என் ஆவியானவர் உங்களை பாதுகாப்பார். என் ஆவியானவர் உங்களை போஷிப்பார். எங்கள் ஆவியானவர் உங்களை மறைத்துக் கொள்வார். அதே போல இந்த நாளிலே உங்கள் சூழ்நிலைகள் எதுவாயிருந்தாலும் கலங்காதிருங்கள், தைரியமாயிருங்கள். ஆவியானவர் கூட இருக்கிறார். அவர் சொன்னார், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று சகரியா நான்கு ஆறிலே வாசிக்கிறோம். அதே போல கர்த்தர் கூட இருந்து அற்புதம் செய்வார், ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் செல்லுகிற எல்லா இடங்களிலும் நீங்கள் ஜெபித்து செல்லுங்கள், ஆண்டவரோடு நடங்கள், பயபக்தியோடு இருங்கள், பரிசுத்தமாயிருங்கள். ஆவியானவர் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருந்து அற்புதம் செய்வார். சேர்ந்து ஜெபிக்கலாமா? அருமை பிதாவே, இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறோம், எங்கள் ஆண்டவர் எங்களோடு இருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை அற்புதமாய் நடத்தப் போகிறீர், நீர் அதிசயம் செய்ய போகிறீர். உம்முடைய நாமத்தை மனதார உயர்த்துகிறோம். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.